திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் அமைந்துள்ள துணை போக்குவரத்து கழக பணிமனைக்கு இரண்டு புதிய பேருந்துகள் தமிழக அரசு வழங்கியுள்ளது. இதில் ஒரு பேருந்தினை வேடசந்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து எரியோடு அய்யலூர் வழியாக பூசாரிப்பட்டி கிராமத்திற்கும், மற்றொரு பேருந்து திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து வேடசந்தூர் வழியாக சிங்கிலிக்காம்பட்டி கிராமத்திற்கும் ஆகிய இரண்டு வழித்தடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு காந்தி ராஜன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் பேரூர் செயலாளர் திரு கார்த்திகேயன், வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமதி கவிதா பார்த்திபன் மற்றும் ஒன்றிய நகர கட்சி நிர்வாகிகளும் பேருந்து துவக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு காந்திராஜன் உடன் கலந்து கொண்டு புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேருந்து வேடசந்தூர் பணிமனை கிளை மேலாளர், திண்டுக்கல் தலைமை போக்குவரத்து அலுவலக மேலாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய இதையெல்லாம் எந்த பகுதியிலே மோசமான பஸ் இருக்கிறது என்பதையெல்லாம் நம் அதிகாரிகள் தீர்மானம் செய்து முதலில் அதை மாற்ற வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு நான் அதிகாரி அந்த டிஎன்எஸ்டியினுடைய அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு மக்களுடைய அடிப்படை தேவைகளை அடிப்படை.